ஆத்ம நமஸ்தே டு ஆல். இந்த tarot ரீடிங்கில் நம்ம பார்க்க போகிறது உங்களுடைய நீண்ட கால காத்திருப்புக்கு ஒரு முடிவு வந்திருக்கு. இப்போ இந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்து நீங்கள் காத்திருக்கலாமா, இல்லை மூவ் ஆன் பண்ணலாமா, புதிய ஒரு ரிலேஷன்ஷிப்புக்கு போகலாமா, இல்லை வேணாமா, உங்களுக்காக காத்திருக்கக்கூடிய அந்த நபர் யார், அதை பற்றியெல்லாம் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். இந்த கார்டு எனர்ஜி கூட கனெக்ட் ஆகுறதுக்காக உங்கள் பர்சனை மனசில் நினச்சிட்டு கமெண்டில் 555ன்னு டைப் பண்ணுங்கள். இந்த கார்டு எனர்ஜி கூட கனெக்ட் ஆயிருவீங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு பர்சனலாக கிளாஸஸ் தேவைப்படுது, பர்சனலாக tarot கார்டு ரீடிங் தேவைப்படுது அப்படின்னா இன்ஸ்டா அல்லது மெயிலில் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு வீடியோ ஸ்க்ரீன்லேயே வந்திருக்கும், செக் பண்ணிக்கோங்க. இப்போது இந்த ரீடிங்கில் நம்ம போகலாம். இப்போது இந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்து நீங்கள் ஒரு முன் முயற்சி வந்து எடுத்திருக்கீங்க. உங்களுடைய முன் முயற்சியில் வந்து இப்போவும் நீங்கள் தன்னம்பிக்கையோடு தான் இருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்துடலாம், இந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்து என்ன நடக்கும், அப்படி என்னத்தான் ஆக போகுது அப்படிங்கிறத தெரிஞ்சே ஆகணும் அப்படின்னு இப்போ வராத ஒரு தைரியத்தை வரவழைச்சிட்டு நீங்கள் காத்துக்கிட்டே இருக்கீங்க. இவ்வளோ நாள் பயந்துகிட்டே இருந்திருப்பீங்க இந்த ரிலேஷன்ஷிப் என்ன ஆக போகுது அப்படின்னு. ஆனால் இப்போ அந்த பயம் வந்து உங்களுக்கு கிடையாது. என்ன நடந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு தைரியம் வந்து உங்களுக்கு வந்துடுச்சு. அது மட்டும் இல்லாமல் இப்போ நீங்கள் எப்படி இருக்கீங்க அப்படின்னா ரொம்ப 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 தீவிரமாக விசுவாசம் உள்ள ஒரு பர்சனாக இருக்கீங்க. அதாவது இந்த ரிலேஷன்ஷிப் எனக்கு கிடைச்சாலும் சரி கிடைக்கலனாலும் சரி, என்னுடைய இந்த ரிலேஷன்ஷிப்பில் நான் வந்து உண்மையாக தான் இருந்திருக்கேன். அந்த ஒரு மனப்பக்குவம் உங்களுக்கு வர ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ எப்படி இருக்கீங்க அப்படின்னா கொஞ்சம் பொறுப்பாக நடந்துக்கிறீங்க, தைரியமாக இருக்கீங்க, ஒவ்வொரு ஸ்டெப்புமே பார்த்து வச்சுருக்கீங்க. உணர்ச்சிகளை வந்து பட் ஒரு சில நேரத்தில் உங்களால் அடக்க முடியலை, உங்களை மீறி எமோஷ்னலாக கொஞ்சம் ஆகிட்டே இருக்கீங்க. இருந்தாலுமே எப்படி இருக்குது அப்படின்னா ஓகே பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுடைய மனசை கட்டுப்படுத்த ஆரம்பிச்சிட்டீங்க. இவ்வளோ நாள் வந்து நீங்கள் திமிராவே நடந்திருக்க மாட்டீங்க. இந்த உறவில் அதிக காயம் பட்டனால இப்போ உங்ககிட்ட ஒரு பிடிவாதம் இருக்குது, ஒரு திமிர் இருக்குது. இதுதான் உங்களை மாற்றிக்கிட்டது. என்ன அப்படின்னா நிறைய நீங்கள் மாறி இருக்கீங்க. உங்கள் நபரே உங்களை பார்த்துட்டு சொல்லுவாங்க, இப்போ நீ நிறைய மாறி இருக்க, நிறைய சேஞ்சஸ் வந்து உங்ககிட்ட தெரியுது அப்படின்னு. ஏன்னா ரொம்ப அமைதியாக இருந்திருப்பீங்க. அது மட்டும் இல்லை உங்கள் பர்சனுக்காக வந்து இறங்கி இறங்கி போயிருப்பீங்க. ஆனால் இப்போ நீங்கள் எப்படி இருக்கீங்கன்னா திமிரா பார்த்துக்கலாம், இவ்வளோ நாள் நான் அழுதுட்டேன், இனிமேல் என்ன தான் ஆக போகுது பார்த்துக்கலாம், இந்த மாதிரி நீங்கள் இருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் சுயநலமாகவும் இப்போ நீங்கள் யோசிக்க ஆரம்பிச்சிட்டீங்க. இவ்வளோ நாள் உங்களை நீங்களே ரொம்ப வீக்காக நினச்சிருப்பீங்க. ஆனால் இப்போ அப்படி கிடையாது. இந்த ரிலேஷன்ஷிப்பில் என்னதான் இருந்தாலும் நமக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத யோசிக்கக்கூடிய மனப்பக்குவம் உங்களுக்கு வர ஆரம்பிச்சிடுச்சு. அதனால தான் இப்போ எப்படி இருக்கீங்கன்னா பார்த்துக்கலாம், எல்லாமே என் சைட்லேருந்து நான் பண்ணிட்டேன், பார்த்துக்கலாம் அப்படின்னு இருக்கீங்க. உங்களுக்கும் உங்களுடைய பர்சனுக்கும் நடுவில் ஒரு தேர்ட் பர்சன் வந்து இருக்காங்க, சரியா? அதாவது இன்னுமே வந்து அந்த பாதை வந்து கிளியர் ஆக மாட்டேங்குது. இப்போ நீங்கள் வந்து காத்துட்ருக்கீங்க, அவங்க கொஞ்சம் நகர்ந்தாங்க அப்படின்னா உங்களுடைய இந்த ரிலேஷன்ஷிப்பில் நீங்கள் போக முடியும். ஆனால் அந்த பர்சன் தான் தடுத்துக்கிட்டே இருக்காங்க. தேர்ட் பர்சன்னு குறிப்பிடுறது யாருன்னு பார்க்குறப்போ சிலருக்கு பேரண்ட்ஸாக இருக்கும், சிலருக்கு இன்னொரு பர்சனாக இருக்கும். சரியா? ஏன்னா அவங்கள மீறி போக முடியலை உங்களால். அதே மாதிரி உங்கள் நபருக்கும் அவங்கள மீறி வர முடியலை. உங்கள் ரெண்டு பேருக்கு இடையில இப்போ நிற்கிறது யாருன்னு பார்க்குறப்போ தேர்ட் பர்சன். அதனால தான் இப்போ நீங்கள் எப்படி இருக்கீங்கன்னா என்ன நடந்தாலும் பார்த்துக்கலாம், அப்படி என்ன தான் நடக்கும் அப்படிங்கிற ஒரு மனப்பக்குவம் வந்து உங்களுக்கு ஏற்பட ஆரம்பிச்சிடுச்சு. இப்போது நீங்கள் பழைய ரிலேஷன்ஷிப்புக்காக காத்துட்ருக்கீங்க அப்படின்னா அந்த பழைய ரிலேஷன்ஷிப்பில் தான் உங்களுக்கு கவனம் அதிகமாக இருக்குது. ஏன்னா சீக்கிரமாகவே நடக்கணும், சீக்கிரமாக எனக்கு இவங்க வேணும், இவ்வளோ நாள் நான் காத்துட்டே இருந்தேன், என்னால் இன்னும் வெயிட் பண்ண முடியலை, பார்த்துக்கலாம் என்ன நடந்தாலும் அப்படின்னு நீங்கள் இந்த ரிலேஷன்ஷிப்பில் போகணும் போகணும் அப்படிங்கிற ஒரு மனம் உங்களுக்கு தேடிக்கிட்டே இருக்குது இந்த ரிலேஷன்ஷிப்பை. அதனால தான் இப்போ எப்படி இருக்குன்னா உங்களுக்கு அந்த தடை இருக்குது பார்த்தீங்களா, அந்த தடை கொஞ்சம் விலகிடுச்சு அப்படின்னா உங்கள் ரெண்டு பேருக்கு இடையில எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. அதுக்குன்னு சில நேரம் வரும். சரியா? இப்போ நீங்கள் எந்த விதமான பிரச்சனைகளுக்கும் போக வேண்டாம், யாரையுமே வந்து கட்டாயப்படுத்த வேண்டாம் இந்த ரிலேஷன்ஷிப்பில். சரியா? நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா பொறுமையாக இருங்க. பொறுமையாக இருந்தாலே வந்து போதும். இப்போ நீங்கள் ஒப்படைச்சிட்டீங்க பிரபஞ்சத்துக்கிட்ட, அப்போ நீங்கள் அதை பொறுமையாக நீங்கள் காத்திருங்க. வேகமாக உங்ககிட்ட இது நகர்ந்து வரும். நீங்கள் எப்போவுமே நேர்மறையான மாற்றங்களை உங்கள் லைஃப்பில் கொண்டு வந்துட்டீங்க அப்படின்னா இந்த உறவு வந்து கண்டிப்பாக வளரும். இப்போ பழைய ரிலேஷன்ஷிப் வேணும்னு நீங்கள் இருக்கிறீங்கன்னா இந்த பழைய ரிலேஷன்ஷிப்பையே நீங்கள் திரும்ப எடுத்துக்கலாம். இவ்வளோ நாள் நீங்கள் ரெண்டு பேரும் பேசாமல் இருக்கீங்க அப்படின்னா இனிமேல் உங்கள் நபர் வந்து உங்ககிட்ட பேச போகிறாங்க. சரியா? ரெண்டு பேருக்கு இடையிலையும் ஃபோன் கால் எந்த விதமான கான்டாக்டும் இல்லாமல் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து கால் அல்லது மெசேஜ்லேயோ உங்கள் பர்சன் உங்களை வந்து தொடர்பு கொள்ளுவாங்க. அவங்கக்கிட்டே இருந்து ஒரு நல்ல செய்தி உங்களுக்கு வரப்போகுது. இப்போது இந்த உறவு வந்து தேங்கிக்கிட்டே இருந்திருக்கும். இவ்வளோ நாள் ஒரு தேக்க நிலையிலேயே நீங்கள் இருந்திருப்பீங்க, என்ன ஆகும் அப்படின்னு பயம் இதெல்லாம் இருந்திருக்கும். ஆனால் இப்போ எப்படி இருக்குன்னா எது நடந்தாலும் பார்த்துக்கலாம், ஒரு முடிவோடு தான் இருக்கேன் அப்படின்னு ஒரு உறுதியை வந்து நீங்கள் எடுத்துட்டீங்க. அப்போ இந்த தேக்க நிலையிலேருந்து கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் சுறுசுறுப்பான ஒரு நபராக மாறிக்கிட்டே இருக்கீங்க. இப்போ நீங்கள் ஆக்டிவான ஒரு பர்சனாக இருக்கீங்க அப்படின்னா இந்த மாதிரியான சைன் உங்களுக்கு தெரியுதுன்னா கவலைப்படாதீங்க. சீக்கிரமாகவே நீங்கள் அந்த நினச்ச அந்த விஷயம் வந்து உங்களுக்கு கிளிக்காக போகுது. நிச்சயமாக உங்கள் பர்சன் உங்களை வந்து தொடர்பு கொண்டு உங்ககிட்ட பேசுவாங்க. இதில் ஒரு சிலருக்கு எப்படி இருக்குன்னா இன்னுமே நீங்கள் இந்த ரிலேஷன்ஷிப்பில் இருந்து முழுசாக வெளியே வரல, அதாவது பாதிக்கப்பட்டுக்கிட்டே தான் இருக்கீங்க. ரொம்ப அதிகமாக மன அழுத்தம் உங்களுக்கு இருக்குது. ஏன் அப்படின்னா இப்போ வந்து உங்களுக்குன்னு சில பொறுப்புகள் வந்துடுச்சு. இப்போ இந்த ரிலேஷன்ஷிப்புக்காக நீங்கள் காத்துக்கிட்டே இருந்திருக்கீங்க. அதனால் இப்போ உங்களுக்கும் சில பொறுப்புகள் வந்தனால அந்த பொறுப்பை நோக்கி நீங்கள் போகிறப்போ நீங்கள் வந்து காத்துட்டு இருந்த பதில் உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னு நீங்கள் ரொம்ப சோர்வாயிட்டீங்க. அதனால் இப்போ மனசு ரொம்ப பாரமாக இருக்குது. அந்த சோர்வை வந்து போக்க முடியாமல் எதுவும் பண்ண முடியாமல் நீங்கள் இருக்கீங்க. இப்போ இந்த ரிலேஷன்ஷிப்புலேருந்து வெளியே வர்றதுக்காக இப்போ நீங்கள் வேறு ஒரு ரிலேஷன்ஷிப்புக்கு வந்து நீங்கள் போயிருப்பீங்க.
அந்த ரிலேஷன்ஷிப்புமே உங்களுக்கு சரியாக அமைஞ்சிருக்காது. சரியா? ஒரு சிலருக்கு வந்து புதிய ரிலேஷன்ஷிப்பும் இருந்திருக்கு. புதிய ரிலேஷன்ஷிப்பும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து செட் ஆகாத மாதிரி போயிருக்கும். அதனால் இப்போ மனசு வந்து ரொம்ப பாரமாக இருக்குது, என்னத்தான் பண்ணாலுமே எனக்கு எதுவுமே தெளிவாக நடக்கலையே அப்படின்னு இருக்குது. கவலைகள் உங்களுக்கு அதிகமாக அதிகமாக மன சுமைகள்னால நீங்கள் இப்போ மெலிஞ்சிருக்கீங்க. ஏன்னா உங்களுக்கு என்ன கவலை அப்படின்னா, ஏன் எனக்கு இந்த காதல் வந்து கிடைக்கல, ஏன் இன்னும் வந்து எனக்கு எதுவுமே கைக்கூடி வர மாட்டேங்குது அப்படிங்கிற ஒரு அழுத்தம், இப்போ இருக்கக்கூடிய அந்த தடைகள் தாண்ட முடியலையே அப்படிங்கிற ஒரு கவலை, இப்போ எனக்கு எல்லா பொறுப்பும் ஆயிடுச்சே, எதுலேருந்து என்னால் வெளியே வர முடியலேன்னு ஒரு கவலை, இந்த மாதிரியான கவலைகள் வந்து உங்களுக்கு இருக்குது. அதே மாதிரி தான் உங்கள் பர்சனுக்கு இப்போ எப்படி இருக்குது அப்படின்னா, உங்களுக்கு அவங்களால ப்ராப்பரான எந்த பதிலுமே கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலையிலையும் அவங்க வந்து இருக்காங்க. இப்போ நீங்கள் இந்த ரிலேஷன்ஷிப்பில் இருக்கலாமா இல்லை வெளியே போகலாமா அப்படின்னு யோசிக்கிறீங்க. இப்போ புதிய ஒரு காதலுக்காக இருக்கிறீங்க, வெயிட் பண்ணுறீங்க அப்படின்னா அது வந்து இப்போ உங்களுக்கு கிடைக்காது. அது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏன் அப்படின்னா இப்போ உங்கள் மனசில் வந்து இந்த கடந்த காலத்தில் இருக்கக்கூடிய அந்த பெயின் இப்போவும் வந்து அந்த பெயினை வந்து சுமந்துக்கிட்டே தான் நீங்கள் போகிறீங்க. ஒரு புதிய ரிலேஷன்ஷிப்பை தேடுறீங்க அப்படின்னா பழைய நினைவுகளோடு தான் நீங்கள் தேடிக்கிட்டே இருக்கீங்க. அதனால தான் இன்னுமே உங்களால் ஒரு புதிய நபரை வந்து அட்ராக்ட் பண்ண முடியலை. அதனால் இப்போ வந்து புதிய ரிலேஷன்ஷிப்புக்கு நீங்கள் போக வேண்டாம். புதிய ரிலேஷன்ஷிப்புக்கு நீங்கள் போனாலுமே அது பிரேக்கப் ஆகும், சரியாக வராது. ஏன்னா இப்போ நீங்கள் எதில் கவனம் செலுத்தணும் அப்படின்னா உங்களுடைய சுய பராமரிப்பு, அதாவது உங்களை நீங்கள் வந்து கேர் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் ரொம்ப மெலிஞ்சு போயிருப்பீங்க, சரியாக சாப்பிட மாட்டீங்க, சரியாக தூக்கம் இருக்காது, மனபாரம், டிப்ரெஷன் இதெல்லாமே இருக்கும் உங்களுக்கு. இதை நீங்கள் சரி பண்ணாமல் புதிய ஒரு ரிலேஷன்ஷிப்லால் உங்களால் போக முடியாது. ஏன்னா உங்களை நீங்கள் அதிகம் கவனம் செலுத்த வேண்டிய நேரம் இது. அதனால் இப்போ வந்து உங்களை நீங்கள் கவனிச்சுக்கோங்க, அதுவே போதும். எப்போ உங்களுக்குள்ளாடி இருக்கக்கூடிய அந்த சுமைகள் இறங்குதோ அதுக்கப்புறம் நீங்கள் புதிய ரிலேஷன்ஷிப்புக்கு வந்து போங்க. இப்போ இந்த கார்டில் மெயினாக என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, நீங்கள் புதிய ரிலேஷன்ஷிப்புக்கு போக வேண்டாம். இப்போ புதிய ரிலேஷன்ஷிப்பில் இருந்திருப்பீங்க, அதுவும் வந்து உங்களுக்கு பிரேக்கப் ஆகிருக்கும். அதனால் இப்போதைக்கு நீங்கள் எந்த முயற்சியும் வந்து எடுக்க வேண்டாம். ரிலேஷன்ஷிப்புன்னு சொல்லிட்டு நீங்கள் இறங்காதீங்க. இறங்குனா அது வந்து சரியாக வராது. அதாவது நியூ பர்சனை வந்து அட்ராக்ட் பண்ணக்கூடிய விஷயங்களை வந்து கவனமாக இருக்கணும். அந்த பர்சன் வந்தாலுமே ஏன் விலகி போகிறாங்க அப்படின்னா, புதிய ஒரு ரிலேஷன்ஷிப்பில் வந்து இப்போ உங்களுக்கு ஒரு பர்சனை வந்து பிடிச்சிருக்கும், அவங்க விலகி நிற்கிறாங்க அப்படின்னா நீங்கள் இன்னும் மாறலை, சரியா? அதாவது நீங்கள் சொல்லாமலேயே உங்களுடைய வைப்ரேஷன் தான் அவங்கள உங்ககிட்டேருந்து விலகி போக வைக்குது. அதனால தான் நீங்கள் இன்னுமே புதிய ஒரு ரிலேஷன்ஷிப்பாக கண்டுபிடிக்க முடியாமல் இருக்குது. அதனால் இப்போ வந்து நீங்கள் எதுலேயுமே இறங்க வேண்டாம், அவசரப்பட்டு இறங்காதீங்க, திரும்பவும் காயப்பட போகிறீங்க. அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. இப்போ உங்களுக்கு என்ன தேவை அப்படின்னா அமைதி தேவை, சரியா? இப்போ நீங்கள் குணமாகணும். உங்களுடைய மனசு வந்து ரொம்ப அழுத்தமாக இருக்குது. என்னத்தான் வெளியே சிரித்தாலுமே உங்களுக்குள்ளாடி ஒரு பாரம் இருக்குது. அந்த பாரத்தை வந்து முதல்ல நீங்கள் இறக்கி வச்சுருங்க. இப்போ ஒரு புதிய பர்சனை தேடி தேடி தேடியே நீங்கள் ரொம்ப சோர்வடைஞ்சிட்டீங்க, எதுவுமே செட் ஆகலையே அப்படின்னு சோர்வடைஞ்சிட்டீங்க.
நீங்கள் ரொம்ப முயற்சி பண்ணியிருக்கீங்க, ஆனால் உங்களுக்கான அந்த அன்பை வந்து உங்களால் இன்னுமே கண்டுபிடிக்க முடியாமல் போயிருக்கும். அதனால் இப்போ புதிய காதல் முயற்சியில் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா ஒரு இடைவெளி எடுத்துக்கோங்க. சரியா? சரியாக வராது. திரும்பவும் கார்டு அதுதான் உங்களுக்கு சொல்லியிருக்கு. என்ன அப்படின்னா, இப்போதைக்கு உங்களுடைய சுய அன்பில் தான் நீங்கள் கவனத்தை செலுத்தணும். மற்றவங்க கிட்ட அன்பை வந்து நீங்கள் எதிர்பார்க்கவே கூடாது. இப்போ நீங்கள் உங்களுக்காக கொஞ்சம் பிரேக் எடுத்துக்கோங்க. உங்களுக்குள்ளாடி இருக்கக்கூடிய அந்த பயத்தை போக்குங்க. உங்கள் பர்சன் வந்து இன்னும் இந்த ரிலேஷன்ஷிப்பில் தயாராக இல்லை. சரியா? இப்போ நீங்கள் பழைய காதலுக்கு வெயிட் பண்ணுறீங்க அப்படின்னா உங்கள் நபர் வந்து இன்னுமே இந்த ரிலேஷன்ஷிப்பில் வர்றதுக்கு வந்து முழுமையாக தயாராகலை. சரியா? அதனால் அவங்க தயாராகிறதுக்கு முன்பே இப்போ நடந்த சில பிரச்சனையினால் அவங்களுக்கு சில கவலைகள் இருக்குது. அதனால் முழு மனசோடு வர்றதுக்கு வந்து இன்னும் அவங்களுடைய மனம் வந்து இடம் கொடுக்கலை. அதனால் அவங்கள கட்டாயப்படுத்தாதீங்க. சரியா? திரும்பவும் இந்த ரிலேஷன்ஷிப் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் போய் நின்றுட்டு அவங்கள கட்டாயப்படுத்தக்கூடிய சில விஷயங்கள் வந்து நீங்கள் செஞ்சிட்ருக்கீங்க. அதை செய்யாதீங்க. அந்த மாதிரி முயற்சி எடுக்கிறீங்க அப்படின்னா அதை நீங்கள் கைவிட்டுருங்க. உங்களுக்கு உங்கள் நபர் மேலே கோவம் இருக்குது, அவங்கள வந்து எப்படியாவது தண்டிக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. அவங்கள வந்து தண்டிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. சரி, அதுக்கு பதிலாக நீங்கள் அமைதியாக இருங்க. அமைதியாக இருந்தாலே போதும். இதுவே உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை ஆட்டோமேட்டிக்காக குணப்படுத்தும். அதனால் இப்போதைக்கு கொஞ்சம் ஓய்வெடுத்துக்கோங்க. இந்த ரிலேஷன்ஷிப்பில் ஒரு தெளிவு கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அந்த தெளிவு கிடைக்கிறப்போ நீங்கள் உங்களுடைய இந்த பழைய ரிலேஷன்ஷிப்லேயே நீங்கள் திரும்ப போகலாம். நீங்கள் இப்போதைக்கு உங்களுடைய சுய அன்பில் வந்து கவனம் செலுத்தணும். சரியான நேரம் வரப்போ பிரபஞ்சமே உங்கள் கையில் உங்களுடைய காதலை வந்து ஒப்படைக்கும். நீங்கள் பழைய காதலுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னா அந்த காதல் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா இப்போது நீங்கள் செய்ய வேண்டியது வந்து உங்களுடைய சுய அன்பில் அதிகமாக கவனம் செலுத்தி உங்களை நீங்கள் அழகுபடுத்திக்கோங்க. உங்கள் மனசில் இருக்கக்கூடிய பாரத்தை வந்து இறக்கி வச்சுக்கோங்க. எல்லார்கிட்டேயுமே அன்பாக நடந்துக்கோங்க. இந்த மாதிரியான மாற்றங்கள் நீங்கள் செய்கிறப்ப வந்து ஒரு அட்ராக்டிவான பர்சனாக மாறுவீங்க. இப்போ இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, நீ முதல்ல மாறு, உன் பர்சனை மாற்றணும்னு நீ நினைக்காத. எப்போ நீ மாறுறியோ அப்போ நான் உன் கையில் இந்த ரிலேஷன்ஷிப்பை கொண்டு வந்து கொடுத்துட்றேன், நானே உனக்கு கொடுத்துட்றேன், நீ கொஞ்சம் வெயிட் பண்ணு, கொஞ்சம் மாற்றிக்கோ, அதை தான் சொல்கிறாங்க. அதனால் உங்களுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சரியா? அதனால் கொஞ்சம் உங்களை மாற்றிக்கோங்க. எப்போ உங்களுடைய எமோஷனில் இருந்து வெளியே இறங்குறீங்களோ, அதாவது தேவையில்லாத சிந்தனைகள், நெகட்டிவான எண்ணங்கள், சும்மா எதையாவது யோசிச்சுக்கிட்டே இருந்து உங்களை நீங்களே டிப்ரெஷன் பண்ணிகிட்டு இருக்கிறது, இது எதுவுமே இல்லாமல் அந்த எமோஷனலில் இருந்து எப்போ நீங்கள் கால் எடுத்து வைக்கிறீங்களோ, பாசிட்டிவான வேக்கு கால் எடுத்து வைக்கிறீங்களோ, அப்போ பிரபஞ்சம் உங்கள் காதலையும் உங்கள் கையில் வந்து ஒப்படைப்பாங்க. தெளிவாக காலில் காட்டுது. அதாவது நீங்கள் ஒரு நல்ல, அதாவது உங்களை நேசிக்கக்கூடிய ஒரு நபராக இந்த எமோஷனில் விட்டு வெளியே நீங்கள் வரணும். வெளியே வந்துட்டீங்க அப்படின்னா அந்த காதலும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஏன்னா பிரபஞ்சமே உங்கள் கையில் வந்து கொடுக்குறாங்க, இந்தா வச்சுக்கோ அப்படின்னு. ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இப்போ விட்டுட்டு போனதை நினச்சும் கவலைப்படுறீங்க. ஒரு சில நேரத்தில் அப்படியே உட்காந்துட்டீங்க. இப்போ சரியா, என்ன பண்ணலாம், என்ன தான் நடக்கும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே உட்காந்துக்கிட்டீங்க. அதனால் வரக்கூடிய வாய்ப்புகளில் வந்து கவனம் செலுத்த மாட்டேங்கிறீங்க. நிறைய வாய்ப்புகள் வந்து உங்களுக்கு வருது. இப்போ நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா எப்படின்னா பிரபஞ்சம் நிறைய வே வந்து உங்களுக்கு காட்டிகிட்டே இருக்காங்க. இந்த வேலை நீ போ, இந்த வேலை போ அப்படின்னா நீங்கள் பார்க்க மாட்டேங்கிறீங்க, நிற்கிறீங்க அப்படியே. அதனால தான் அந்த எமோஷன்லேருந்து ஒரு ஸ்டெப்பு வெளியே வச்சு உங்களை நீங்கள் அதிகமாக கவனம் செலுத்துங்க, எல்லாமே உங்களுக்கு மாறும். சரியா? இப்போ உங்கள் கையில் தான் எல்லாமே இருக்குது. பிரபஞ்சம் உங்கள் கையில் தான் எல்லாத்தையும் ஒப்படைச்சிருக்காங்க. புதிய ரிலேஷன்ஷிப்புக்கு வந்து இப்போ நீங்கள் போக வேண்டாம். அவசரப்பட்டு புதிய ரிலேஷன்ஷிப்பை நீங்கள் சூஸ் பண்ணிங்கன்னா இதே மாதிரி இந்த ரிலேஷன்ஷிப், பழைய ரிலேஷன்ஷிப்பு எப்படி உங்களுக்கு ஒரு பெயினை கொடுத்தோ அதே பெயின் உங்களுக்கு திரும்ப ஏற்படும். பிரபஞ்சம் உங்களை எச்சரிக்கிறாங்க. அதாவது இப்போதைக்கு எமோஷ்னலாக அட்டாச் ஆகாதீங்க, யார்கிட்டேயுமே எமோஷ்னலாக அட்டாச் ஆகாதீங்க. அவங்க உங்களை ஏமாற்றுவாங்க. அப்போ உங்களுக்கு என்ன தோணுன்னா, ஃபஸ்ட்டு ஏமாந்துட்டேன், இப்போ ஒரு ரிலேஷன்ஷிப்புக்கு வந்து நான் ஏமாந்துட்டேன் அப்படின்னு தான் நீங்கள் அழுதுட்டு நிற்பீங்க. பிரபஞ்சத்தை குறை சொல்லுவீங்க, இல்லை நீங்கள் வணங்கக்கூடிய தெய்வங்களை குறை சொல்லுவீங்க. ஆனால் இது தப்பு உங்கள் மேலே தான். பிரபஞ்சம் எச்சரிக்கிறாங்க, இப்போதைக்கு போக வேண்டாம். ஏன் அப்படின்னா இது வந்து சரியான நேரம் கிடையாது இப்போ உங்கள் காதலில். சரியா? அதனால் யாரையுமே நீங்கள் இப்போதைக்கு நம்ப வேண்டாம். புதிய ஒரு ரிலேஷன்ஷிப்புக்கு போகிறீங்கன்னா கவனமாக நீங்கள் இருங்க. உங்களுக்கு காயத்தை கொடுக்கக்கூடிய நபர் நீங்கள் காயப்பட்டிருக்கீங்களா இல்லை இப்போ எப்படி இருக்கீங்க அப்படிங்கிறத செக் பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. சரியா? ஏன்னா நீங்கள் வந்து ஒரு இடத்துல வந்து நம்பி ஏமாந்துட்டீங்க அப்படின்னா டக்குன்னு மூவ் ஆன் பண்ண மாட்டீங்க, அப்படியே தான் நிற்பீங்க. நீங்கள் அந்த பெயினில் தான் நிற்பீங்க. ஆனால் அந்த பர்சன் வந்து மூவ் ஆன் பண்ணி போயிடுவாங்க. போனாலுமே உங்களை வந்து அன்போடு தான் பார்ப்பாங்களான்னு அப்படி பார்க்குறப்ப வந்து அந்த மாதிரி கிடையாது. சரியா? இது வந்து கார்மிக் ரிலேஷன்ஷிப்பாக இருக்குது ஒரு சிலருக்கு. உங்களுடைய புதிய ரிலேஷன்ஷிப்பும் சரி, பழைய ரிலேஷன்ஷிப்பும் சரி, கார்மிக் ரிலேஷன்ஷிப்பாக இருக்குது. ஏன்னா காயப்படுத்துறதுக்காக தான் இந்த ரிலேஷன்ஷிப் வந்து உங்களுக்கு வரும். அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. ஓகே காய்ஸ், இதுதான் இந்த ரீடிங். இது ஒரு ஜென்ரல் ரீடிங் தான். பொருந்தக்கூடிய விஷயங்களை மட்டும் எடுத்துக்கோங்க, மற்றதை விட்டுருங்க. உங்களுக்கு பர்சனல் tarot கார்டு ரீடிங் தேவைப்பட்டுச்சுன்னா இன்ஸ்டா அல்லது மெயிலில் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கும் tarot கார்டு ரீடிங் கற்றுக்கணும் இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னா நாங்கள் கிளாஸஸ் எடுத்துகிட்ருக்கோம். தேவைப்படுறவங்க இன்ஸ்டா அல்லது மெயிலில் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கலாம். நன்றி.